ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. அனைவரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? இறைவனுடைய அருளால் அனைவரும் நலமா இருப்பீங்க நம்புறேன். உங்களுடைய நலனை கமெண்ட் செக்ஷன்ல தாராளமாக சொல்லலாம். நாங்கள் நலமா இருக்கோம். இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது என அனைத்து விஷயங்களையும் நமது பொதுவான ராசி பலன்கள் வாயிலாக இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். அப்போதான் ஸ்கிப் பண்ணாமல் சில முக்கிய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கிறீர்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடும் நண்பர்களுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today friends. மேலும் இறைவனுடைய அருளானது உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காத அனைவருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கும் என்பதால் அனைவரும் அதுபோன்ற சித்தர் வாக்கின்படி வாழும்படி அனைவரையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு இன்றைய தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் எட்டாம் தேதி நவம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஐப்பசி மாதம் இருபத்தி இரண்டாம் நாள். இன்றைய தினம் பௌர்ணமி தினங்க. மேலும் இன்றைய தினம் சந்திர கிரகண நாளுங்க. பிற்பகல் இரண்டு மணி முப்பது நிமிடத்திற்கு பிறகு ஆறேகால் மணி வரைக்கும் சந்திர கிரகணம் இருக்கிறதுனால அந்த டைம்ல நீங்க வந்து சாப்பிட வேண்டாம். காலை பதினோரு மணி முப்பது நிமிடத்திற்கு முன்பாக சாப்பிட்டு விடுவது நல்லது. அல்லது ஆறு மணி பதினைந்து நிமிடத்திற்கு பிறகு குளிச்சுட்டு நீங்க ஃப்ரெஷ்ஷாக சமைச்சு சாப்பிடலாம். முக்கியமாக கர்ப்பிணி பெண்கள் வயிற்றுல இருக்கக்கூடிய சிசு வந்து ஊனமாக பிறக்காம இருக்கணும் அப்படின்னா அந்த டைம்ல, அதாவது பிற்பகல் இரண்டு மணி முப்பது நிமிடத்திற்கு பிறகு ஒரு ஆறேகால் மணி வரைக்கும் வெளியில் வர வேணாங்க. ஏன்னா அந்த டைம்ல அல்ட்ரா வைரஸ் ரேஸ் வந்து சுத்திட்டு இருக்கும். அந்த டைம்ல அது உணவுல பட்டா அது வந்து நஞ்சாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கர்ப்பிணி பெண்களின் வயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தைகளையும் அது பாதிக்க வாய்ப்புகள் இருக்கிறதுனால அந்த டைம்ல மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. மேலும் இந்த டைம்ல வந்து நீங்க தான தர்மங்கள் செய்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இரட்டிப்பு பலன்கள் கிடைக்கும். அன்னதானம் தவிர மற்ற தானங்களை இன்றைய தினம் சிறப்பாக செய்யலாம். உங்களுக்கு மிகப்பெரிய இரட்டிப்பு பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகுங்க. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ஏழாம் இடத்தில் சந்திர பகவானும் ராகு பகவானும் ஒன்றாக இணைந்து காணப்படுவது நல்ல நன்மைகளை தருங்க. மேலும் ராசியிலேயே நான்கு கிரக சேர்க்கையாக கேது, சுக்கிரன், சூரியன், புதன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. லாபஸ்தானாதிபதி ராசியிலேயே உள்ளார். மேலும் சனி பகவான் ராசிக்கு நாலாம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்றுள்ளது நல்ல யோகங்க. இது தவிர சூரிய பகவானும் சந்திர பகவானும் எதிரெதிரே பார்த்து கொண்டுள்ள ஒரு அற்புதமான கிரக அமைப்பும் காணப்படுது. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களது வியாபாரத்திலும் சரி, உங்களது பர்சனல் வாழ்க்கையிலும் சரி, வரக்கூடிய அனைத்து போட்டிகளையும் நீங்கள் திறம்பட சமாளிக்கக்கூடிய வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் வெற்றிகரமான ஒரு நாளாக உங்களுக்கு அமையும். உங்களுடைய விருப்பமான கனவுகள் எதுவோ அது நிறைவேறக்கூடிய ஒரு யோகமும் இன்றைய தினம் இருக்குங்க.
இன்றைய தினம் உங்களது சகோதர சகோதரிகள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. அவர்கள் மூலமாக, உங்களது கூட பிறந்தவர்கள் மூலமாக உங்களுக்கு அதிகமான நல்ல நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ரொம்ப மகிழ்ச்சியா இருப்பீங்க, ஆரோக்கியமா இருப்பீங்க. இன்றைய தினம் உங்களது காரியங்களில் வெற்றிகளும் தர்றதுனால ரொம்ப மன திருப்தியான ஒரு நாளாக அமையுங்க. குடும்பத்தில் இருக்கிற அனைவரும் ஒற்றுமையுடன் இணக்கமாக இருக்கக்கூடிய நல்ல சூழ்நிலை இருக்குங்க. குடும்பம் அமைதியாக இருக்கும். உங்களை தேடி நல்ல நன்மைகள் வரக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமைப்பதுங்க. உங்களுடைய வாழ்க்கை தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்கு. உங்களது குழந்தைகள் மூலமும் சந்தோஷம் அதிகரிக்குங்க. உங்களது குழந்தைகள் பொறுப்புணர்வுடன் நடந்து கொள்வாங்க. அதை பார்க்கும்பொழுது உங்களுக்கு மன திருப்தியும் மன சந்தோஷமும் கண்டிப்பாக அதிகரிக்கும். இன்றைய தினம் அலுவலக பணிகளில் நீங்க கூறுறதை அனைவரும் கேட்கக்கூடிய வகையில் உங்களுக்கு இன்றைய தினம் பேச்சு திறமை சிறப்பாக இருக்குங்க. உங்களுக்கு மதிப்பு மரியாதை உங்களது வார்த்தைகளுக்கு உள்ள செல்வாக்கு இன்றைய தினம் கிடைப்பதால் உங்களுக்கு மன திருப்தியான நாளாக உங்களது அலுவலக பணிகளும் இன்றைக்கு இருக்குங்க. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது அலுவலகத்திலிருந்து நீங்க பர்மிஷன் போட்டு சீக்கிரமாக வீட்டுக்கு போகக்கூடிய சூழ்நிலையில் இருக்கலாம். அந்த மாதிரியான சூழ்நிலையில் இருந்தால் அதை நீங்க சிறப்பாக பயன்படுத்தி கொண்டு உங்க குடும்ப உறுப்பினர்களுடன் சேர்ந்து எங்கேயாவது பக்கத்தில் இருக்கக்கூடிய பார்க் போன்ற இடங்களுக்கு நீங்கள் சிறுதூர பயணம் செல்வது நல்லது நண்பர்களே. உங்களுடைய பொருளாதாரமானது கணிசமாக உயரக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுக்கு நல்ல லாபகரமான சூழ்நிலை இன்றைய தினம் இருக்கு. திருமண வாழ்க்கையில இன்றைய தினம் உண்மையான ஒரு நல்ல அன்பை இன்றைய தினம் நீங்கள் உணர்வீங்க. உண்மையான காதலை இன்றைய தினம் உணரக்கூடிய வகையில் உங்களது காதல் வாழ்க்கை மிக மிக சிறப்பாக இருக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் இருக்குங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கை ரொமான்ஸ் உணர்வுகள் கண்டிப்பாக உங்களுக்கு அதிகரித்து காணப்படும். திருமணமானவர்களுக்கும் இல்வாழ்க்கையை இனிக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான தினமாக இன்றைய தினம் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே மிக மிக அற்புதமான நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையுது. போட்டி பொறாமைகள்லாம் திறம்பட சமாளிப்பீங்க. குழந்தைகள் மூலமாக சந்தோஷங்கள் அதிகரிக்கும். முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, புதன்கிழமை காலை, அதாவது நாளை காலை எட்டு மணி ஐம்பத்தி நாலு நிமிடத்திற்கு பிறகு உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிக்குதுங்க. எனவே எந்த வேலையிலும் நாளை வரை தள்ளி போட வேண்டாம். இன்றைய தினமே முடித்து விடுவது உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். சந்திராஷ்டம தினத்தில் நீங்கள் முக்கியமான செலவுகள் செய்வது, முக்கியமான முடிவெடுப்பது, முக்கியமான காரியங்களில் ஈடுபடுவது போன்றவற்றை நீங்கள் செய்ய வேண்டாம். இன்றைய தினமே நீங்கள் முடித்து விடுங்கள். உங்களுக்கு வாய்ப்பு கிடைத்தால் கண்டிப்பாக நாளை வரை தள்ளி போட வேண்டாம் நண்பர்களே. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி நமது Thulam Today rasi palan சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இன்றைக்கி நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூட பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி உங்க சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துக்கு தான் இருக்கீங்க. உங்க அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து புதியவர்களும் ஆதரவு அளிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினம் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உங்களுக்கு கிரீன் கலர், பச்சை நிறம் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையுங்க. மேலும் நம்பர் ஒன் நம் ஒன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு நட்சத்திர ரீதியாக பலன்களை காணும் பொழுது இன்னைக்கு வியாபாரம் தொடர்பான வெளியூர் பயணங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால வியாபாரிகள் பயணங்களை தவிர்த்து விட வேண்டாம் நண்பர்களே. இன்றைய தினம் மனதிற்கு பிடித்தமான சில காஸ்ட்லியான திங்ஸை கூட நீங்கள் வாங்கி மகிழக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு மன தெளிவு உண்டாகக்கூடிய ஒரு நாளாக இருக்குங்க. இது வரைக்கும் உங்கள் செயல்பாடுகளில் இருந்து வந்திருந்த குழப்பங்கள்லாம் நீங்கக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்கு. உங்களது பூர்வீக சொத்துக்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் அமைப்பெறும். எனவே சொத்து சம்பந்தமான விஷயங்களில் உங்களுக்கு லாபகரமான சூழ்நிலை தான் அமையுதுங்க. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் கருதிய காரியம் கைகூடக்கூடிய ஒரு வெற்றிகரமான தினம் இன்னைக்கு அமைப்பறதுனால அனைத்து காரியங்களையும் இன்றைய தினம் முயற்சி செய்யுங்கள். உங்களுக்கு எதிராக வம்பு வழக்குகள் ஏதாவது நிலுவையில் இருந்தால் இப்போ உங்களுக்கு வழக்கு தொடர்பான விஷயங்களை நல்ல புரிதல் உண்டாகக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமையுங்க. இன்றைய தினம் புதிய நபர்கள் அறிமுகம் கிடைக்கக்கூடிய நாளாகவும் அமைப்பெறுது. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ அனைவருக்கும் பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவரும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்கள் தயவுனால இந்த வீடியோக்கு ஒன் மில்லியன் லைக் வரணுங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்கள் பொன்னான கருத்துக்கள் அது எங்களுக்கு ரொம்ப முக்கியம். அனைத்து கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க நண்பர்களே. நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காமல் அழுத்தி விட்டுருங்க நண்பர்களே. இதன் மூலமாக புதிய வீடியோக்கள் ஆன் டைம்ல உங்களுக்கு மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக தந்துக்கிட்டே இருக்கும். எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் சப்போர்ட்டாக இருக்குங்க. மீண்டும் நாளை தினம் புதன்கிழமை ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற விஷயத்தோட நாளை தினம் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.